மாமா தூங்கிட்டு இருக்கிறாரு. மாமா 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 ஏன் மேல பிள்ளை மையல் வேளாணாடி கந்த பெருமாளே வாயில லப்பர் போட்டு வச்சுக்கிற போச்சுக்கிட்டு பாலானாடி கந்த பெருமாளே. அசமுக நாதனடி லபர் பேண்ட அறுமுக வேளாணாடி கந்த பெருமாளே. சோழன கருவறுத்த கந்த பெருமாளே சுப்பிரமணிய வேலனு கந்த பெருமாள் முன்னுக்குங்க.
சாமி சாமி
சோழன கருவறுத்த கந்த பெருமாளே எந்த பின்னு எழுப்பினாரு ஆயிட்டு திருப்பதி வச்சுக்கங்க. சுப்பிரமணிய வேளாணாடி கந்த பெருமாளே. வணக்கம். யார் அங்கே அழகு?
வெள்ளி மணி கிண்ணத்தில, வெள்ளி மணி கிண்ணத்தில
ஐயோ ஆமாங்க.
கொல்ல போறேன் இப்ப அழகாகத்தான், நீ கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான் போறேன்.
ஏங்க எட்டாதுன்னு சொல்லிக்கிறாங்களே.
நான் நீ கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், நான் நீ கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான் போறேன். பார்த்து பார்த்து நீ சித்திட்ட சித்திட்ட சொத்த பல்லால நான் தொத்த கட்ட நஞ்சிட்ட நீ பின்னால போறே. எங்க போயிட்டு இருக்கியா? நீ சித்திட்ட சித்திட்ட சொத்த பல்லால நான் தொத்த கட்ட நெஞ்சிட்ட நீ சொல்லால. நீ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால நான் உன்னால ஆனேண்டி லூசா.
ஆமாங்க. என்னடியா? ஐயோ ஐயோ.
நீ முந்தா நாள் மூச்ச பீசா போடு.
உள்ள இது
இதே மாதிரி தான் வருவியோ. வணக்கம்மா.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
ஆடி மாசம் வந்தா காத்து வரும், மழை வரும்.
நான் ஒண்ணு வாங்கின்னு போயிருப்பேன், உன்னை யாரும் எனக்கு வச்சுட்டு வந்தேன்.
ஆமா மாமி மாமி பாப்பா
தகராம் பாரு, எங்க கண்ணாடி போட்டா கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு தூங்கினுக்கிறான்.
வேணுமா?
ஏங்க அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம்.
ஆமா, நம்ம ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் ரெண்டு பொண்ணா பிறந்தமே அண்ணா, ஆப்ரேஷன் பண்ணி தான் ரெண்டு பேரும் கட் பண்ணி.
ஏன் அண்ணா?
ஆ பிடிக்காதுங்க.
ஏங்க உங்களுக்கு அண்ணன் கூப்பிட்டா பிடிக்காதா? சரி சித்தப்பா வணக்கம். சித்தப்பா
சீக்கிரம் செத்துருப்பான்னு செத்துடுறேன், சித்தப்பான்னு மட்டும் கூப்பிடாத.
சித்தப்பான்னு கூட கூட கூடாதான், நெத்த தான் தூங்கி அடிப்பியோ நைட்டெல்லாம். சரிங்க, சித்தப்பான்னு கூப்பிட்டா பிடிக்காது.
ஆ
சரி பெரியப்பா வணக்கம். பெரியப்பா
பெரியப்பா எப்படியா? பெரிய வேறையா?
ம் பெரிய வேற எங்க பெரியப்பாக்கு லப்பர் வாங்கினுக்கு பூமர் போட்ட மாதிரியே வச்சுக்கிறான் வாய. ம் ஏய் சொல்றா ஏண்டா எப்படிதான் கூப்பிடுத்த உன்ன?
பேர் இல்லை, பேர் வச்சு கூப்பிடு.
என்ன பேருக்கு உன் பேரு?
My name is Aadhi Moolam.
அதோடி இந்த மூஞ்சி கடி அந்த பேர் வச்சாங்க. ஏங்க ஆதிமூலம்
ஐயா
அப்படி அடிக்குது என் வாய.
ஒரு பால் கலெக்டர் எங்க பால்கார், எங்க பால்கார் பால் நீட்டி, எங்க போஸ்ட்மேன், எங்க போஸ்ட்மேன் போஸ்ட் எடுத்துட்டு வரலையா?
லேட்டு.
கால் காட்டு சொல்றேன் ஆதிமூலம்.
ஏங்க உங்க பேரு ஆதிமூலம் சொன்னீங்க, எப்படிதான் கூப்பிடுறது அழகாண்ணா?
நல்லா அழகா கூடுமா, நல்லா ஒய்யாரமா கூப்பிடு.
ஒய்யாரமாவா?
அண்ணன்
என்னடி வாயா இருக்கும்
ஆதி மூலா.
அண்டா வாய். டேய் யாருக்கும் கேட்கலையா? நான் கேச்சு உனக்கு. நீ என்ன குஞ்சு புடிச்சுன்னு உட்காந்துங்கிற பையா? தாய் அங்க இருக்கிற நான் ஏன் போட்டாவனடா? ஏய் ஏண்டா யாருக்கும் கேட்கலையா? உன்னை வாட்டி கூப்பிட சொல்றாங்க பாரு.
ஆ சரி தம்பி
அது மாதிரி பாரு.
சொல்லுமா.
ஏய் அப்படி ஒய்யாரமா கூப்பிடுமா? அப்படியே ஆகட்டுங்க. ஏங்க பெட்டிக்காரப்பா பூமர் வாயா வாய் தத்த நீங்க போறியா?
சொல்லுப்பா.
காலைல வா, இருநூத்தி இருபது ரூபாய் ஏத்த சொல்றேன் உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல வா. டேய் தனிச்சுக்கோ.
அம்மா நேரா கை போய் ஆஃபீஸுக்கு வந்தம்மா.
ஆமா போலீஸ் ஆபீஸ் எங்க இருக்குது?
ஓ அம்மா
ஊருக்குள்ள கட்டி வச்சிருப்பாங்க போலீஸ் ஆபீஸ். இங்க வாங்கி வச்சுக்கிறார் தலைவர் போலீஸ் போலீஸ் ஆபீஸ் கட்டுறதுக்கு.
தலைவர் போயிட்டாரு போ. நீ ஒண்ணு வாங்க வந்தாளா?
எத்த எத்த வாங்க வந்தால? ஆ இருக்கிறானுங்க பாரு, கண்ணு தெரிஞ்ச ஒருத்த கண்ணு தெரிஞ்ச வயிறு வயிறு வாழ்ந்து ஒருத்தன்.
சரி பகர பொழுது உங்களுக்கு ஏங்க ஏங்க
ஏய் எங்க தேங்கிங்க தண்ணியா?
சொல்லுமா.
சரி அண்ணா, உங்க பேரு ஆதிமூலன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
இருந்தாலும் நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
ஆமா ஆமாங்க பாடி கொடுக்கலாம்.
ஆடிக்கொண்டிருந்தாலும் ஆடிக்கொண்டிருக்கலாம், பாடிக்கொண்டிருந்தாலும் பாடிக்கொண்டிருக்கலாம். சபை நாடி வந்த மாதிரி யாருன்னு விளக்கம் விளக்கமா சொல்றேன் வாங்க.
ஆமா சொல்லுமா. வயசானாலும் வயசானாலும் உன் அழகு ஸ்டைல கம்மியாகலமா.
ஆ மத்த யாரும் சொன்னாங்க அதை நீ தானே வச்சுப்பாதா? எட்டு ஒன்று சுத்தி சரிட்டான் பாரு தள்ள.
சொல்லுமா சொல்லுமா.
நல்லா சவுட்டுப்படியா கச்சி போடுவேன் இந்த வாட்டி. என்ன இது? டேய் வாடா இங்க, இங்க வாடா, இங்க தூமா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா இங்க. டேய் ஏண்டா நான் என்ன சொல்றேன் உனக்கு? நம்ம சேனலை வந்து யூடியூப்ல பார்த்து ரஞ்சித் குமார் தண்டபாணி ஆசிரியர் தான் வரணும்னு சொல்லிட்டு விரும்பி வச்சுக்கிறாங்க இங்க.
ஆமா
நான் என்ன சொன்னேன் உனக்கு? அஞ்சு மணிக்கு கூத்து கொடுப்பா கூப்பிடுறப்பா நல்ல மிருதங்கார கூட்டணுவா, நல்ல பெட்டிக்காரா கூட்டணுவா. இந்த மாதிரிடா கண்ணு தெரியாத பாடுங்களே உட்கார வச்சிருப்ப.
ஓ
அவ்வளவுதான். இப்ப கலெக்டருக்கு நிக்க போறான் போய்.
அவர் கண்ணெல்லாம் தெரியும் அவருக்கு.
எங்க பெட்டிக்காரப்பா? அக்கா கொஞ்சம் தள்ளி வாக்கா, எங்க வீட்டுக்கார பேசி முட்டாடா. ஏம்மா செருப்பு எடுத்துக்கிறாமா அந்த ஆளு?
அம்மா
என்னது பேண்ட் மேல போடுவாங்க, உள்ள போறது என்னது? ஜட்டி கூட கிடையாது அது. பெட்டிக்கார
அன்ற அன்றாயிரம் அன்றாயிரம்.
ஆ அது தெரிஞ்சு பாரு எங்க அக்காக்கு, அவங்க வீட்டுக்காருக்கு எத்தனை தேய்ச்சி குத்துச்சோ
ஆ சரிதான்.
அதை தான் போட்டுங்கிறாரு. ஆனா என்னன்னு தெரியல எனக்கு, ஒரு மாதிரியா தமிழ்ச்சிப்போம். போயிட்டு வா.
தெம்புடா உனக்கு.
புரியா ஆ, ஏய், இந்த ஆளு நேத்து கத்துறான். டேய், இங்க வாடா அப்படியே.
டேய் தேவடியா அங்கடா வாய் எப்படி
நான் போடல, அந்த ஆள் போட்டு வந்தான். அப்ப கூட பாரு, அந்த கண்ணாடி கட்டுறார பாரு.
ஓ காய் கைது பண்றாரு அவரு.
ஏன் ஏன் காட்ட கூடாது?
அவர் கலைஞர், அவங்க பங்காளி அவரு.
கலைஞர் பங்காளியா? அதான்டா அந்த பட்டை மட்டும் தான்டா ஒரு நெத்தில இல்ல. அப்படி வா. ஆ, ஆ, லபரே. லபர் வாயா,
இப்படியா
லபர் வாயா, உன்ன மாதிரியே வள வளர்ந்துக்கிறா லபரே.
இப்படியா சுத்தி பிடிக்கிறாங்க உனக்கு? அடி பாடி பாய் பாரு பாரு வந்து.
என் சுதிக்கு பெட்டி வாசி தெரியல அந்த ஆளுக்கு. என்ன பண்றத பாரு. சுகுண சுந்தீரமுள்ள.